அனைவருக்கும் வணக்கம் விவசாய நண்பர்களே. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தென்னையில் வந்து ஊடு பயிர் வைக்கலாமான்னு சொல்லிட்டு நிறையா விவசாயிகள் கேட்டுட்ருக்காங்க. ஆனால் தென்னையில் வந்து ஊடு பயிர் வைக்கலாங்க. எப்போனா முதல்ல ஒரு ஐ அஞ்சு வருஷம் வரைக்கும் தென்னை பெரிய மரம் ஆகிற வரைக்கும் வைக்கலாம். அதுக்கு மேலே வச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஸ்பேஸிங் இடைவெளி வந்து முன்னாடியே அதிகமாக வச்சுருக்கணும். மேக்ஸிமம் இருபத்தெட்டுக்கு இருபத்தெட்டு அல்லது முப்பது அடிக்கு முப்பது அடி இந்த மாதிரி இடைவெளி இருந்துச்சுன்னா நம்ம சில ஊடு பயிருக்கு போகலாம். இப்போ பொதுவாக பார்த்திங்கன்னா இந்த எலுமிச்சை, எலுமிச்சையில் தைவான் க்ரீன் இருக்குது, பாலாஜி எலுமிச்சை இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு இருபத்தெட்டுக்கு இருபத்தெட்டு அடி நீங்கள் வச்சிங்கன்னா போகலாம். எலுமிச்சையில் வந்து என்ன பிரச்சனைனா, எலுமிச்சையில் வந்து குறைந்த அளவு வந்து வெ வெளிச்சம் தேவைப்படும். ஆனால் தண்ணி கம்மியாக இருந்தால் போதும். ஆனால் இதில் பார்த்திங்கன்னா நமக்கு தென்னைக்கு வந்து அதிக அளவில் தண்ணி வேணும். ஸோ இப்போ ஒரு கான்ட்ராவர்சி இருக்குது. ஸோ இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு அடி நீங்கள் வச்சிங்கன்னா வெளிச்சம் போதுமான அளவு கிடைக்காது. ஸோ வந்து எலுமிச்சம்பழம் மரம் வளரும், பெருசாகும். ஆனால் பூ பூக்காது, காய் காய்க்காது. அப்படியே காய் காய்ச்சாலும் சின்னதாக பச்சை கலரில் இருக்கும். ஸோ ரொம்ப நாள் வருஷம் நம்ம பராமரிப்பு செலவுலாம் பண்ணி அதுலேருந்து போதுமான அளவுக்கு வந்து நம்ம மகசூல் எடுக்க முடியாத நிலைமைக்கு ஆளானோம். சில பேர் கொய்யா வைக்கிறாங்க. நாங்கள் கொய்யா வந்து படர்ந்து பரவக்கூடியது. அதில் பார்த்தீங்கன்னா முப்பதுக்கு முப்பது அடி நீங்கள் தென்னை மரம் இல்லாட்டினா நீங்கள் கொய்யா வைக்கிறத பற்றி நீங்கள் திங்கே பண்ணக்கூடாதுங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா தென்னையில் வந்து நீங்கள் ஊடு பயிர் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிங்கன்னா ஸ்பேஸிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த செடி வேணாலும் வைங்க, தரையில் வரக்கூடியது. ஆனால் வந்து அதுக்கு தேவையான வெளிச்சம் கிடைக்குதா அப்படின்றது ரொம்ப முக்கியம். நாலு தென்னை மரத்துக்கு நடுவில் ஒரு எலுமிச்சை மரம் கூட வைக்கலாம். வச்சிங்கன்னா அப்புறம் அதுக்கு முன்பாக வந்து நீங்கள் மண் பரிசோதனை செஞ்சுக்கோங்க. நம்ம அந்த நிலத்துல வந்து நமக்கு தேவையான எலுமிச்சையோ அப்படி இல்லைன்னா வேறு கொய்யாவோ வருதான்ட்டு மகசூல் பண்ணிக்கிட்டு பண்ணுங்கள். பொதுவாக வந்து ஸ்பேஸிங் ரொம்ப முக்கியம். இடைவெளி அதிகமாக இல்லாட்டினா நம்ம தென்னைக்கு நடுவில் வந்து வைக்காமல் இருக்கிறதே நல்லது. ஏன்னா மகசூல் வந்து பெரிய அளவுக்கு வராதுங்க. ஓகேங்களா? ஸ்பேஸிங் இடைவெளி அதிகமாக முப்பதுக்கு முப்பது, இருபத்தெட்டுக்கு இருபது இருந்துச்சுன்னா நம்ம தாராளமாக வந்து நம்ம தென்னையில் வந்து நம்ம ஊடு பயிரை வந்து நம்ம பயன்படுத்தலாம். சில பேர் கேட்குறாங்க வந்து கொய்யாவுக்கு நடுவில் வந்து மற்ற மலைவாழ் பயிரில் வைக்கிற மாதிரி வந்து இது வைக்கலாமா, மலைவாழ் பயிரில் வந்து கேபரிஸ் இந்த மாதிரி வைக்கிறாங்களா, அதெல்லாம் வைக்கலாமான்னு கேட்குறாங்க. ஆனால் அது வந்து ரொம்ப குளிர் பிரதேசத்தில் தாங்க அந்த மாதிரி ஐட்டங்கள் வைக்கணும். மிளகு இதெல்லாம் வந்து அதில் தான் வரும். ஸோ நம்ம ப்ளைன்ஸில் உள்ளவங்க வந்து பொதுவாக வந்து அஞ்சு வருஷத்துக்குள்ளேனா வாழை வச்சு எடுத்துருவாங்க. நடுவில் ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் இருக்கும்போது நீங்கள் வேறு எந்த வேணால் கடலை கடலை இதெல்லாம் கூட போடலாம். இப்போ மரம் பெருசாக வளர்ந்துருச்சு, உள்ள நிழல் வரல அப்படின்னா வந்து நம்ம பொதுவாக வந்து வேறு பயிர்கள் போடுறத பற்றி நம்ம யோசித்து செய்யணுங்க. நன்றி.